Hi hello friends, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா பக்கமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய மொக்கோடைக்கு தான் போக போகிறோம். என்னடா அப்படின்னு சொன்னால், ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை டைமில் அங்கே தண்ணி நிறையா வருதா, அது மட்டும் இல்லாமல் அந்த ஓடை மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு ஃபால்ஸும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை தான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ரொம்ப அழகாக இருக்க போது நம்ம Villupuram சரௌண்டிங்கில் ஒரு ஃபால்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பிளேஸ். அது மட்டும் இல்லாமல் பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அதனால தான் நம்ம இப்போ கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா Gengavaram ஊரில் தான் இருக்குது. அதோட மேப் லொக்கேஷன் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி நான் ஈஸியாக வந்துடலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து எப்படி போகணும் அப்படின்றதையும் நான் வீடியோவில் தரேன். அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் பார்ப்போம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் தான் மேலே போக போகிறோம் மொக்கோடைக்கு. அது போயிட்டு எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அங்கே என்னென்னலாம் இருக்குது அதெல்லாம் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த வழி தான் கூகுள் மேப் இதோட எண்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் கூகுள் மேப் லிங்க்கே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இதுக்கப்புறம் இங்கேருந்து எப்படி போகிறது எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக உங்கள்கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் மேலே போயிட்டு எப்படிலாம் இருக்குது, அது மட்டும் அதோட ஹிஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்ச இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் தான் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸாக தெரியும். இவன் பேர் மதன். இவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கான். Survival Tamizhan யூடியூப் சேனல் இருக்குது. அந்த சேனல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஏரியா இந்த பார்த்தீங்களா ஃபுல்லும் இருக்க இந்த ஏரியா ஃபுல்லுமே அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவன் போட்டிருப்பான். சூப்பராக இருக்கும். அதையும் போய் செக் அவுட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம். இப்போ ஃபைனலாக கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம். இன்னும் ஏன் மலை ஏற ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ நம்ம போகிறது மொக்கோட தான். அதுக்கான ஒரு ரீசன் ஒன்று இருக்குது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேலே தெரியுது பார்த்தீங்களா, அதை நான் காமிக்கிறேன் தனியாக. அது பேர் தான் கோபுரம் மொக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் அந்த தீபம் அன்னைக்கு விளக்கு ஏற்றுறது எல்லாமே அந்த மேலே தான் நடக்கும். அது பக்கத்தில் தான் அந்த ஓடை வருது. அந்த அங்கேருந்து தான் அந்த தண்ணி அந்த வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த ஓடைக்கு மொக்க ஓடைன்றதுக்கான ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் என்னென்னலாம் இருக்குது அதை பற்றி நான் எல்லாத்தையும் டீட்டெயிலும் உங்ககிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். நான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டே இருப்போம்.
இப்போ இதுக்கப்புறம் தான் நம்ம மலை ஏற போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, உங்களுக்கு பிளேஸ் தெரியல, வர வழி தெரியலனா இங்கே நிறைய பேர் விவசாயம் வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்டாலும் அவங்களே சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறது ஒரே வழி பாதை தான், அந்த வழியிலே நீங்கள் வந்தாலே வரலாம். அப் சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னு பட்சன்றதுல நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு சொல்லுவாங்க எந்த வழியில் போகணும் அப்படின்றதையும். இப்போ நம்ம இப்படி தான் போக போகிறோம். இங்கேருந்து தான் மேலே ஸ்டார்ட் ஆகுது மொக்கோட. நம்ம அதனால் அங்கே பார்த்துட்டு அப்படியே மேலே போக வேண்டியதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டே இருக்கலாம். இப்போ கொஞ்சம் தூரம் தான் மேலே ஏறி வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே செமையாக ஒரு தண்ணி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலேயும் சூப்பராக போகும்னு சொல்லியிருக்காங்க. போக போக நம்மளோட எக்ஸைட்மெண்ட் அதிகமாகிட்டே போகுது. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்க. அப்படியே பார்த்தோம்னா இந்த பக்கம் தான் போக போகிறோம். சின்ன ஒரு லேண்ட்மார்க் பார்த்தோன்னா அந்த ஒரு சின்ன மரம் இருக்கும். அது வழியாக தான் அப்படியே மேலே போயிட்டு மேலே போயிட்டு எப்படி இருக்குது எல்லாத்தையும் காமிக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டே இருப்போம். இப்போ போகிற வழியிலே இன்னொரு இடமும் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருக்குது. அதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், ரொம்ப அழகாக இருக்குது. அதை நான் காமிச்சதுக்கு அப்புறம் தான் மேலே போக போகிறேன். ஏன்னா அவ்வளோ அழகாக ரொம்ப தண்ணி அதிகமாக போயிட்டே இருக்குது. இதுக்கு மேலே இன்னும் போனாலும் அழகாக இருக்கும்னு சொல்லியிருக்கான். அதனால நான் போய் இது மேலே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது எப்படி இருக்குது பார்த்துட்டு அப்படியே மேலே போயிட்டே இருக்கலாம். அடுத்து மேலே போயிட்டு தான் இருக்கோம். மேலே போகும்போது ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இடம் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம் மழை டைமில் இப்படி இருக்காது. அப்படியே பார்த்தோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறை மேலே வரைக்கும் தண்ணி போகும்னு சொல்லியிருக்கான். அது நமக்கு இப்போ வரல, ஆனால் இப்போ மழை வராததுனால ஆவரேஜாக நல்லா இருக்குது பிளேஸ் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இப்படி தான் போக போகிறோம். போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறா, ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. அதை அப்படியே காமிக்கிறேன், பார்த்துட்டு அப்படியே மேலே போயினே இருக்குன்னு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டே இருப்போம்.
ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மொக்கோடை என்னன்னா பக்கமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல தான் இருக்கு. அந்த மலையில தான் இந்த மொக்கோடையும் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு மலை. அந்த மலை எவ்வளோ ஏக்கர்ல இருக்குன்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. ரொம்ப பெரிய மலை. அந்த மலையில இந்த மொக்கோடையும் இருக்கு. அந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினைச்சேன். அப்படியே போகலாம். ரொம்ப அற்புதமா ரொம்ப அழகா ஒரு பிளேஸா இருக்கு. மேலே போற வரைக்கும் இன்னும் எக்ஸைட்மெண்ட் அதிகமாகிட்டே தான் போகுது. இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. கன்ஃபார்ம் மேலே போய் குளிக்க தான் போறோம். குளிச்சுட்டு எப்படி எல்லாம் சொல்றோம். நாங்கள் எல்லாரும் ஜாலியாக குளிக்க போறோம். குளிச்சுட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்றோம். எப்படி இருக்கு அவங்களோட அனுபவத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறோம். வாங்க போய் பார்ப்போம். இங்க உங்களுக்கு தெரியும் எல்லாரும் விழுந்து விழுந்து விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம். ஏன்னா ரொம்ப அதிகமா தண்ணி அதிகமா போயிட்டே இருக்கா. சறுக்கு மரம் விடுற மாதிரி ஜாலியா விளையாட்டு இருக்காங்க சின்ன பசங்க. அது கூட சேர்ந்து இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளேஸ். அப்படியே மேலே போயிடணும். இது இதுக்கப்புறம் இப்படிதான் மேலே போகணும். மேலே போறது முன்னாடி இந்த இடம் இது எப்படி இருக்கு அப்படின்றது ஒன் பை ஒன்னா நான் காமிச்சிட்டே வரேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டே இருப்போம். பாத்தீங்களா, செமையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மேலே தான் போக போகிறோம். மேலே போயிட்டே இருப்போம். ஒன் பை ஒன் என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் சூப்பராக இருக்கு இந்த பிளேஸ். ஏன்னா இப்போ லைட்டாக மழை பெய்யுற மாதிரி இருக்கு. மழை பெஞ்சாலும் அழகாக மேலே போயிட்டு தான் இருக்கும். மேலே போயிட்டு எப்படி இருக்கு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம்.
ப்ரோ இது பாத்தீங்கன்னா ஈச கொட்டை தலைன்னு சொல்லுவாங்க இந்த உள்ளூர்ல.
ஆ
இது பாத்தீங்கன்னா ஈச பிடிப்பாங்க. அந்த ஈச கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா,
அந்த ஈசை வந்து பிடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா முக்கியமான ஆதாரம் இது. இது இல்லைன்னா பிடிக்க முடியாது
இதுவா? ஏன் என்னடா சொல்ற?
ப்ரோ. இத காய வச்சு வானல்ல வறுத்து, வானல்ல வறுத்து அந்த நொடி மட்டும் எடுத்து பாருங்க.
ஆ ஆ ஆ நீதி. ஆ ஆ ஆமா.
அந்த நெடி இப்ப இப்பயே கூட வரும் பாருங்க.
ஐயோ.
அந்த நெடி, இந்த நெடியில் தான் அந்த நெடி இது கூட வந்து காஞ்ச மிளகா இந்த மாதிரி நிறைய போடுவாங்க.
ஆ
அதுக்கு போட்டு அதை வந்து அரைச்சி ஈச புத்துல அப்படி பூன்னு ஊதுவாங்க.
புத்துல.
ஆமா, புத்துக்கு மேல புத்துக்கு மேல ஊதுன உடனே அந்த புத்துல இருந்து அந்த மயக்கத்துல அந்த வெளியே வெளியே வரும்.
ஆ ஆ அந்த ஈசெல்லாம் வெளில வந்துடும்.
வெளியே வந்து எங்க இருக்குதோ வெளிச்சம் அங்க போய் வரும்.
ஆ ஆ
நம்ம வந்து போன் எடுத்துட்டு போய் டார்ச் இப்படி ஆன் பண்ணிட்டா வச்சுக்கலாம்.
ஆ
ஆன் பண்ணிட்டு இப்படி வச்சுட்டுனா அது கரெக்டா இங்க வரும். வந்து இங்க கிட்ட என்ன வச்சுட்டுனா அந்த ஈசை வந்து டப்புன்னு வந்துடும்.
அதுல வந்துடும்.
ஆமா
இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஒரு மொக்கை ஓடையில் ஒரு ஃபால்ஸ் மாதிரி, ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருக்கும். அங்கே தான் குளிக்க போகிறாங்க பசங்க. எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப முன்னாடி இதெல்லாம் பார்த்து வந்து கிளிப்ஸ் எப்படி இருக்குது, இந்த இடத்த எப்படி இருக்குது, பசங்க குளிக்கிறது எல்லாத்தையும் காமிச்சிடும். அதுக்கு மேலே தான் மொ ஓடையே இருக்குது. அந்த ஓடைக்கு அடுத்து தான் போக போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். ரொம்ப நடுவில் காட்டுக்கு நடுவில் இருக்குது. அதுக்கு மேலே தான் மொக்கை ஓடையே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த மொக்கை ஓடைக்கு மேலே போக போகிறோம். அது வாங்க போய் பார்ப்போம்.
இல்ல ப்ரோ, ஒரு தாட்டி பத்திக்கிட்டு இந்த சைடு ஃபுல்லா பத்திக்கிச்சான் ப்ரோ.
ஆ ஆ ஆ
மூங்கில ஒராசி ஒராசி காட்டு தீ.
பத்தி. ஓ, காட்டு தீ. எஸ்,
எஸ், இந்த மாதிரி நிறைய மூங்கி தோப்பு நிறைய இருக்கு ப்ரோ.
ஆமா இருக்கு இருக்கு. நாவ மரம்லாம் இருக்காடா இது உள்ள?
ஆ இருக்கு ப்ரோ. தோப்பு இருக்கு. ஒரு தொடர்ந்து ஒரு நாலு மரம் அஞ்சு மரம் கிட்ட இருக்குது.
இப்போ நம்ம அந்த மொக்கோடையில போயிட்டு இருக்கோம். மேலே எங்கேருந்து தண்ணி ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே போகிறோம். அங்கே போயிட்டு நான் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே தடுப்பணை தண்ணி தேங்கி வைக்கிறதுக்காக தடுப்பணை கட்டியிருக்காங்க.
ஆ ப்ரோ.
இது அது உடஞ்சிருக்கு, ரொம்ப சேதமாயிடுச்சு. இதுக்கப்புறம் அதை கொஞ்சம் மாற்றினாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் சேமித்து வச்ச மாதிரி இருக்கும், ரொம்ப யூஸாக இருக்கும், நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். அதனால தான் அது உடஞ்சி போச்சு. அதை இதுக்கப்புறம் புதுப்பிச்சாலும் நல்லாயிருக்கும். அதை நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் அவங்ககிட்ட இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது கட்டினா தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதை காமிக்கிறேன், வாங்க போய் பார்ப்போம்.
ஜாலியாக பசங்க விளையாடிட்டே வரானுவ. இன்னும் மொக்கோட அந்த மெயின் தீம் பார்க்கலனும் போய் அங்கே போயிட்டு எப்படின்னு காமிக்கிறேன். இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். போயிட்டு எல்லாத்தையும் உங்ககிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஓடுறாலும் மழை வருது, அதனால தான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கு. எப்படிலாம் இருக்குது ஸ்டார்டிங்லேருந்து மேலே வரைக்கும் எப்படி இருக்குது எல்லாத்தையும் கன்ஃபார்மாக கொடுப்பேன். பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குது எல்லாத்தையும் அப்படியே இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வாங்க அப்படி போயிட்டே இருக்கலாம். இப்போ கொஞ்சம் மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தண்ணி அதிகமாகிடுது. நம்ம ஃபைனலாக அந்த மொக்கையோடைய அடி மொக்கைக்கு வந்துட்டோம். இப்போ ஏன்னா அந்த மலை ரெண்டு மலை இருக்கும், ரெண்டு மலைக்கு அதுலேருந்து தண்ணி தான் எல்லாம் அந்த மொக்கையோட வழியாக போகுது. ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் வனதுர்க்கை அம்மன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோ போட்டிருப்பேன், அதையும் போய் பாருங்க. அதுலேருந்து வர தண்ணியும் இந்த பக்கம் இருக்க இந்த பக்கம் ஒரு மலை இருக்கு, அந்த மலையில வர தண்ணி எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மொக்கோடையில தான் போயிட்டு இருக்கு. இதுதான் அந்த எண்ட் பாயிண்ட், நான் அதை காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்ப்போம்.
போலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபைனலாக அந்த மொக்கோடைய ஃபுல்லாக உங்கள்கிட்ட காமிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா இந்த ஓடை அடிச்சுட்டு போகிற தண்ணி ஒவ்வொரு இடத்துல ஃபால்ஸ் மாதிரி கொட்டுது, ஒரு இடத்துல பாறை அடி தனித்தனியாக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு இந்த மாதிரி ஒரு மொக்கோடையில் ஒரு பெஸ்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
இது மொக்க ஓடன் தான் பேரு. ஆனா இது வந்து மொக்கையா இருக்குன்னு நினைச்சுன்னு வராம போயிடாதீங்க. ஆனா இது மொக்க ஓடன் இருந்தாலும் வேற லெவல். அண்ணனே வந்து எப்படி என்ஜாய் பண்ணிருப்பாருன்னு பாத்திருப்பீங்க வீடியோல.
செம்மையா இருந்தது. குளிச்சோம், ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. நடுவுல நடுவுல வேற மழை. சுத்தி பார்க்க எப்படி இருக்கு தெரியுமா இந்த இடம். பாத்தீங்கன்னா அப்படியே இயற்கை இந்த தண்ணி மூலிகை கலந்து வருது. செம்மையா இருக்கு. ஜாலி ஜம ஜாலியா குளிச்சாச்சு வேற, அந்த அளவுக்கு ஜாலியா இருக்கு. நான் குளிருது, செம்மையா என்ஜாய் பண்ணிட்டோம்.
ஆனால் இந்த இடத்துக்கு நாங்கள் டிராவல் பண்ணி வந்த டைம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரமாக வச்சிருக்கோம். கீழே இருந்து இங்கே மேலே வரதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இங்கே ஃபேமிலியோட வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சூப்பராக போகலாம். லொகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடன் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோ பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.
Bye.